வணக்கம். கவியரசர் கண்ணதாசன் எழுதிய கவிதைகளும் பாடல்களும் பல நேரம் அவருடைய வாழ்க்கையிலும் அவருடன் தொடர்புடையவர் வாழ்க்கையிலும் மிக நெருக்கமாக அமைந்துள்ள பல சம்பவங்களை நாம் பார்க்கின்றோம். அந்த வகையில் அவர் எழுதிய ஒரு அற்புதமான பாடல் அவருடைய மகளின் திருமணத்திலேயே பாடப்பட்டது அவருக்கு மிக நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது என்பதை பார்க்கலாம் வாருங்கள். இயக்குனர் ஸ்ரீதர் இயக்கத்தில் சிவாஜி, முத்துராமன், கே எஸ் கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் இணைந்து நண்பர்களாக நடித்த ஒரு படத்தில் கண்ணதாசன் எழுதிய பாடல் மிகவும் புகழ்பெற்ற ஒரு பாடல். ஒரு காலகட்டத்தில் எல்லார் வீட்டிலும் திருமணங்களில் அந்த பாடல் கண்டிப்பாக ஒலிபரப்புவார்கள். பொதுவாக திருமணம் என்று சொன்னாலே கண்ணதாசன் எழுதிய இரண்டு பாடல்கள் ஒலிபரப்பப்படுவதுண்டு. அதில் வாராயோ தோழி வாராயோ ஒன்று, அடுத்ததாக இப்பொழுது நான் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பாடல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இயக்குனர் ஸ்ரீதர் இயக்கத்தில் வெளியான படம் நெஞ்சிருக்கும் வரை. சிவாஜி, முத்துராமன், கே ஆர் விஜயா, கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் இணைந்து நடித்த இந்த படத்திற்கு சித்ராலயா கோபு வசனம் எழுதியிருந்தார். புதுமுகங்களை வைத்து படம் இயக்கிய ஸ்ரீதருக்கு அடுத்து மீண்டும் சிவாஜி நடிக்கும் படத்தை இயக்க வேண்டும் என்கின்ற வாய்ப்பு வருகின்றது. ஸ்ரீதரின் அனைத்து படங்களிலும் பணியாற்றிய சித்ராலயா கோபு அப்பொழுது மிகவும் பிஸியாக இருந்துள்ளார். சிவாஜி படம் தொடர்பாக ஸ்ரீதர் சித்ராலயா கோபுவை சந்தித்த போது அவர் தான் இப்போது பெங்களூருக்கு செல்வதாக கூறிய நிலையில், காரில் பெங்களூர் போவோம், ஆறு மணி நேரமாகும், அதற்குள் கதையை முடிவு செய்து விடலாம் என்று ஸ்ரீதர் சொல்ல இருவரும் பெங்களூருக்கு காரில் புறப்பட்டு சென்றுள்ளார்கள். அப்போது இந்த கார் பயணத்திலேயே கதையை முடிவு செய்து அதற்கான நடிகர் நடிகைகளையும் தேர்வு செய்துள்ளனர். அதன்படி சிவாஜி, முத்துராமன் மற்றும் கோபாலகிருஷ்ணன் ஆகிய மூவரும் நண்பராக நண்பர்களாக இருந்து படித்து முடித்துவிட்டு வேலை தேடி அலைபவர்களாக இருக்கின்றனர். அவர்கள் கே ஆர் விஜயாவின் வீட்டில் வந்து தங்குகிறார்கள். அப்பொழுது சிவாஜி கே ஆர் விஜயாவை ஒருதலையாக காதலிக்க, அவரோ முத்துராமனை காதலிக்கிறார். இதை தெரிந்து கொண்ட சிவாஜி அவர்களை சேர்த்து வைக்க நினைக்கும் போது முத்துராமன் வேலை கிடைத்து வேறு இடத்திற்கு சென்று விடுகிறார். அதே நேரத்தில் கே ஆர் விஜயாவின் தந்தையும் இறந்து விடுகிறார். அவர் மரணப்படுக்கையில் இருக்கும் பொழுது, இப்பெண்ணை உன் தங்கையாக ஏற்றுக்கொண்டு அவளுக்கு ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைத்து கொடு என்று சிவாஜியிடம் கூறிவிடுவார். தான் காதலியாக மனதில் வரித்து கொண்ட பெண் அவளை தங்கையாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வாய்த்து விட்டதே என்று கருதிய சிவாஜி வேறு வழியின்றி அதை ஒப்புக்கொள்வார். முத்துராமனுக்கு கே ஆர் விஜயாவை திருமணம் செய்து வைப்பார். படத்தில் அந்த காட்சிகள் எல்லாம் மிகவும் நெகிழ்ச்சியாக இருக்கும். ஏனென்றால் முத்துராமன் வெளியே சென்றிருந்த போது சிவாஜிக்கும் கே ஆர் விஜயாவுக்கும் காதல் ஏற்பட்டிருக்குமோ என்கின்ற ஒரு சந்தேகம் அவருக்கு வந்துவிடும். அந்த திருமணம் நடக்கின்ற பொழுது கூட அவர் முகத்தை உம்மென்று வைத்து கொண்டிருப்பார்.
அந்த திருமணத்தில்தான் ஒரு அற்புதமான பாடல் வரும். பூமுடிப்பாள் இந்த பூங்குழலி என்கின்ற பாடல். கண்ணதாசன் எழுதிய இந்த புகழ்பெற்ற பாடல் திருமண வீடுகளில் பெரும்பாலும் ஒலிக்கும் அப்பொழுதெல்லாம். டி எம் சௌந்தரராஜன் பாடிய இந்த பாடலின் இடையில் முத்துராமன் கே ஆர் விஜயா திருமணத்தின் பத்திரிகை வாசிப்பது போல் வரும் வசனங்கள் மிகவும் பிரபலமானவை. அந்த வசனத்தில் முக்கியமாக மாதரார் தங்கள் மகளென்று பார்த்திருக்க மாப்பிள்ளை முன்வந்து மணவரையில் காத்திருக்க காதலாள் மெல்ல கால் பார்த்து நடந்து வர கன்னியவள் கையில் கட்டி வைத்த மாலை தர காளை திருக்கரத்தில் கனகமணிச் சரம் எடுக்க ஆனந்தம் பாடு என ஆன்றோர் குரல் பிறக்க கொட்டியது மேளம் குவிந்தது கோடிமலர் கட்டினான் மாங்கல்யம் மனை வாழ்க துணை வாழ்க நலம் வாழ்க. கைத்தலம் தந்தேன் என் கண்மணி வாழ்க கடமை முடிந்தது கல்யாணம் ஆக அடைக்கலம் நீ என்று வந்தனள் வாழ அடைக்கலம் நீ என்று வந்தனள் வாழ ஆண்டவன் போல் உன்னை கோயில் கொண்டாட பூமுடிப்பாள் இந்த பூங்குழலி புதுச்சீர் பெருவாழ் வண்ணத்தேன் அருவி என்கின்ற மிக அற்புதமான பாடல். டி எம் சௌந்தரராஜன் பாடிய இந்த பாடல் மிகவும் புகழ் பெற்றுவிட்டது. இது கண்ணதாசன் அவர்களின் வாழ்க்கையிலும் பெரிய அதிசயத்தை ஏற்படுத்தியதுதான் சிறப்பு. கண்ணதாசனின் மகளுக்கு திருமணம் நிச்சயமாகிறது. அப்பொழுது அவருடைய கையில் பணம் இல்லை. எப்படி திருமணத்தை நடத்தப் போகிறோம் என்று அவர் யோசித்து துன்பப்படுகின்ற வேளையில் எதிர்பாராத இடங்களிலிருந்தெல்லாம் கண்ணதாசனுக்கு உதவிகள் குவிகின்றது. தேவர் உட்பட, தேவர் என்று சொன்னால் இப்போ திரு திரைப்படங்களை எடுத்துக்கொண்டிருந்த தேவர் அவர்கள் அவருக்கு உதவி செய்கின்றார்கள். ஆச்சரியத்தில் இருந்தவர் தன்னுடைய மகள் திருமணத்தை சிறப்பாக நடத்துகின்றார். அதாவது எப்படி நடத்தப் போகிறோமோ இந்த திருமணத்தை என்று கவலையிலும் வியப்பிலும் இருந்த கண்ணதாசன் தன் மகள் திருமணத்தை மிக சிறப்பாக நடத்தி விடுகின்றார். அப்பொழுது திருமணம் முடிந்து மகள் மருமகன் ஆகியோர் கண்ணதாசன் அவர்களின் காலில் விழுகின்ற பொழுது கச்சேரியில் T M S Sound T M Soundararajan அவர்கள் பாடிக்கொண்டிருக்கின்றார். அந்த காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குகின்ற அந்த நேரத்தில் பூமுடிப்பாள் இந்த பூங்குழலி என்கின்ற பாடலை டிஎம்எஸ் பாட கண்ணதாசன் அப்படியே நெகிழ்ந்து போகின்றார்.
இப்படித்தான் அவர் எழுதிய பல்வேறு பாடல்களும் கவிதைகளும் அவருடைய வாழ்க்கையிலே நெருக்கமாக அமைந்துள்ளன. நன்றி, வணக்கம்.